வங்கிகளில் கணக்கு பராமரிப்பவர்கள் பத்தாண்டுகள் அல்லது அதற்கு மேல் பரிவர்த்தனைகள் செய்யவில்லை என்றால் அந்த கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ள தொகை ரிசர்வ் வங்கியின் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதிக்கு தானாகவே மாற்றம் செய்யப்பட்டுவிடும். ரிசர்வ் வங்கி தகவலின்படி கடந்த ஜூன் மாதம் வரையிலான நிலவரப்படி பொதுத்துறை வங்கிகளில் ஐம்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று முப்பது கோடியும் தனியார் வங்கிகளில் எட்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்று கோடியும் உரிமை கோரப்படாமல் முடங்கியுள்ளது. இந்நிலையில் வங்கி திருத்த சட்ட விதிகளின்படி நிதி அமைச்சகம் மாற்றத்தை அறிவித்துள்ளது. புதிய விதிகளின்படி வங்கியில் கணக்கு, வங்கிகளில் லாக்கர் வசதியை வைத்திருப்பவர்கள் வாரிசுதாரராக நான்கு பேரை நியமித்துக் கொள்ளலாம். இந்த வசதி அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளது. உரிமை கோராமல் வங்கிக் கணக்குகளில் முடங்கும் பணத்தை குறைப்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வங்கிகளில் கணக்கு பராமரிப்பவர்கள் பத்தாண்டுகள் அல்லது அதற்கு மேல் பரிவர்த்தனைகள் செய்யவில்லை என்றால் அந்த கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ள தொகை ரிசர்வ் வங்கியின் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதிக்கு தானாகவே மாற்றம் செய்யப்பட்டுவிடும். ரிசர்வ் வங்கி தகவலின்படி கடந்த ஜூன் மாதம் வரையிலான நிலவரப்படி பொதுத்துறை வங்கிகளில் ஐம்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று முப்பது கோடியும் தனியார் வங்கிகளில் எட்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்று கோடியும் உரிமை கோரப்படாமல் முடங்கியுள்ளது. இந்நிலையில் வங்கி திருத்த சட்ட விதிகளின்படி நிதி அமைச்சகம் மாற்றத்தை அறிவித்துள்ளது. புதிய விதிகளின்படி வங்கியில் கணக்கு, வங்கிகளில் லாக்கர் வசதியை வைத்திருப்பவர்கள் வாரிசுதாரராக நான்கு பேரை நியமித்துக் கொள்ளலாம். இந்த வசதி அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளது. உரிமை கோராமல் வங்கிக் கணக்குகளில் முடங்கும் பணத்தை குறைப்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.